திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் பெருமான் ஏழாம் திருமுறையில் திரு நாகை காரோணம் பதிகம் ஒன்று இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா, எனக்கு இதெல்லாம் வேணும், கத்தூரி கமழ் சாந்து பணித்தருள வேண்டும் கேட்டிருப்பார். காம்பினோட நேத்திரங்கள் பணித்தருள வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பார். அதுக்கப்புறம் நிறைய பொன் பொருள் எனக்கு எல்லாம் வேணும், நல்ல வகையான சாப்பாடெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருப்பார். இதில் என்னென்னா, பாடல் ஏழுலேயும் எட்டுலேயும் கேட்டிருப்பார். நீ வந்து ஞானசம்பந்த பெருமானுக்கும் நாவுக்கரசருக்கும் காசு கொடுத்தல திருவீழிமிழலை, அதேமாதிரி எனக்கும் கொடுன்னு கேட்டிருப்பார். அதேமாதிரி உன்னுடையதில் முக்கூரில் எனக்கு ஒரு கூறு வேண்டும் அப்படின்னு கேட்டிருப்பார். காற்றனே கடும் பரிமா ஏறுவது வேண்டும் கேட்டிருப்பார். இப்போ இந்த பதிகம் படித்தா சாமிக்கிட்ட எனக்கு வேணுன்ற செல்வங்கள் எல்லாத்தையும் கேட்குற மாதிரி இருக்கும் இந்த பதிகம். அதில் ஏழு எட்டாவது பாடலும் ஏழாவது பாடலும் மட்டும் பார்க்கலாம். தூசுடைய அகலல்குல் தூமொழியால் ஊடல் தொலையாத காலத்தோர் சொற்பாடாய் வந்து தேசுடைய இலங்கையர்கோன் வரை எடுக்க அடர்த்து திப்பிய கீதம் பாட தேரொடு வாள் கொடுத்தீர். நேசமுடைய அடியவர்கள் வருந்தாமை அருந்த நிறைமறையோர் உரை வீழி மிழலை தனில் நித்தல் காசருளி செய்தீரின்றெனக்கருள வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. மாற்றமேலொன்றுரையீர் வாலா நீரிருந்தீர் வாழ்விப்பன் என ஆண்டீர் வழியடியேன் உமக்கு ஆற்றவேல் திருவுடையீர் நல்கூந்திரல்லீர் அணியாறு புகப்பெய்த அருநிதியம் அதனில் தோற்றமிகு முக்கூற்றில் ஒரு கூறு வேண்டும் தாரீரேல் ஒரு பொழுதும் அடியெடுக்கல் ஒட்டேன் காற்றணைய கடும் பரிமா ஏறுவது வேண்டும் கடல் நாகை காரோணம் மேவியிருந்தீரே. திருச்சிற்றம்பலம்.